ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரலை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசிக்கு நல்லா இருக்குங்க. குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். மூணாம் இடத்துல அவர் வந்து வக்கரமாக இருக்கிறார். மூணாம் இடத்துல வக்கரம் அடையலாம். உபசேன சாணத்தில் குரு வக்கரம் அடைகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல காசு பணத்தை கொடுப்பார். குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. குரு பொதுவாக வந்து மேசராசிக்கு 9, 12 கூடியவர். பாக்கிய ஸ்தானாபதி. புகழ், அந்தஸ்து, பேர், வெற்றி மேல் வெற்றி, சகல சம்பத்து, தனம், புத்திரம் எல்லாத்தையும் தருவர் அவர் தான். அயனசேன போகம், நல்ல தூக்கம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுக்குறவர் அவர் தான். சுப செலவு கொடுக்குறவர் அவர் தான். குரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு 3ஆம் இடமும் 9ஆம் இடமும் நல்லா இருக்குது. இப்போ அடுத்து வருகின்ற 3 வருஷத்துக்கும் குரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. 2026 ஜூனில் அடுத்து குரு பெயர்ச்சி 4ஆம் இடம் உச்சம், அடுத்து 5ஆம் இடம் நல்ல நிலைமை. ஸோ இன்னும் அடுத்து வருகின்ற ஒரு 2.5-3 வருஷத்துக்கு நல்ல பலன்களை தான் குரு பகவான் கொடுக்குறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் மாதிரி ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா குரு அருள் திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். 3 ஆண்டுக்கு யாரும் உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது, ஒரு மூச்சு விட முடியாது. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது. அது ஒரு வழிபாடு. சரியா? வழிபாடோடும் சேர்ந்து செய்கிற பரிகாரம் வீட்டிலே செய்யலாம். சரியா? மஞ்சள் கயிறை கட்டணும் கையில், அவ்வளோதான். நீங்கள் வந்து எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அசுபதியோ பரணியோ கார்த்திகையோ எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, ஏன்னா மஞ்சள் வந்து பொதுவானதான். மஞ்சளுக்கு வந்து தீட்டு கிடையாது. சரியா? மஞ்சள் கயிறு வந்து மங்களகரமானது. அதுபோக வந்து சக்தி வடிவமாக பார்க்கப்படுகிறது. மஞ்சள் வந்து அன்னையின் வடிவமாக பார்க்கப்படுகிறது, ஆதிபராசக்தியின் வடிவமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனோட அருளும் அதில் இருக்குது. ஸோ மஞ்சள் கயிறை வந்து எல்லாரும் பயன்படுத்தலாம். ஏன்னா மஞ்சள் கயிறு வந்து ஒரு சக்தி வாய்ந்தது. பெண்கள் கழுத்தில் கட்டப்படுறதும் மஞ்சள் கயிறு தான். ஸோ மஞ்சள் கயிறு வந்து முக்கியமான திருவிழாக்கு, விசேஷங்களுக்கு நம்ம மஞ்சள் கயிறு தான் கட்டுவோம். ஸோ அதனால் மஞ்சள் கயிறு வந்து எல்லோரும் கட்டிக்கலாம். சரியா? சில பேர் எனக்கு சனி திசை நடக்குது சார், நான் வந்து சனிபானோட லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், மஞ்சள் கயிறு கட்ட மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் சுக்கிரனோட லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், மஞ்சள் கயிறு கட்ட மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. மஞ்சள் கயிறு பொதுவானது. மஞ்சள் கயிறுக்கு வந்து எந்த ஒரு மாச்சிரமும் கிடையாது. சரியா? அதுக்கு வந்து அசுத்தமே கிடையாது. மஞ்சள் கயிறு வந்து மங்களகரமானது. அதனால் மஞ்சள் கயிறை வந்து தாராளமாக நீங்கள் கட்டலாம். இப்போ வந்து மஞ்சள் கயிறு கட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த மார்கழி மாதம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா? வியாழக்கிழமை நீங்கள் மாசி மாதம் மார்கழி மாதம் நீங்கள் வந்து மஞ்சள் கயிறு கட்டலாம். எந்த வியாழக்கிழமைனாலும் கட்டலாம். சரியா நேயர்களே? வருகிற முதல் ஞாயிறு எப்படி சார் வருது அப்படி பார்த்தோன்னா, முதல் ஞாயிறு நல்ல ஞாயிறாக தான் வருகிறது. சரியா? 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அதாவது மார்கழி 3ஆம் தேதி வியாழக்கிழமை. சரியா? வேலன் தான் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை மஞ்சள் கயிறு கட்டினீங்கன்னா மகத்துவமாக இருக்கும். சரியா நேயர்களே? இல்லைன்னா குருவியோட நட்சத்திரம் புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம் நட்சத்திரம் வர அன்றைக்கும் நீங்கள் மஞ்சள் கயிறை கட்டலாம். இந்த மஞ்சள் கயிறை வந்து வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணலாம். மஞ்சள் கயிறு கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. சரியா? மஞ்சள் கயிறு கடையில் கிடைக்கும். தாலி கயிறு வேறு, வெறும் பிளைன் மஞ்சள் கயிறு வேறு. பிளைன் மஞ்சள் கயிறு வாங்கிட்டு வந்துடுங்க. நம்ம அரைஞான் கயிறு மாதிரி தான் இருக்கும். இடுப்பில் கட்டுறோம்னா அதே மாதிரி அரைஞான் கயிறு மஞ்சள் கலரில் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, புதன்கிழமை இரவு என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து மஞ்சள் தடவுங்க.
மஞ்சள் தடவுங்க. மஞ்சள், சந்தனம், பன்னீர் மூணையும் சேர்த்து அதை தடவிட்டு அப்படியே ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சுருங்க. வீட்டில் இருக்கிற ஃபோட்டோ, பக்தி ஃபோட்டோ, உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எந்த சாமியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த தெய்வத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்பி கும்பிடுவீங்களோ அந்த தெய்வத்துக்கு முன்னாடி மஞ்சள் கயிறை வச்சுருங்க. மறுநாள் காலையில் வேலைக்கிழமை எந்திருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திங்க. சரியா? ஒரு 4 மணிக்கு எந்திங்க. 4 மணிக்கு எந்திரிச்சாலே போதும். 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாருனாலும் செய்யலாம் இதை. சரியா? குளிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க, பூஜை அறைக்கு வாங்க. அந்த மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க, தீபம் பொருத்துங்க. விநாயகர் படம், மற்ற சாமி படத்தை வச்சுக்கோங்க. சிவன் படம் இருக்குது சிறப்பானது. சரியா? ஏன்னா மஞ்சள் கயிறு தட்சிணாமூர்த்தி வடிவமாக பார்க்கப்படுகிறது. குரு ஆதிக்கம் உள்ளது. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம நேரங்காலம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ராகாலம் கிடையாது, ஓரை கிடையாது, எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த டைம் தான் முக்கியம். ஸோ 4:30க்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சக்கயிறை சாமி கும்பிடுங்க. சாமியை கும்பிட்டு குரு மந்திரத்தை சொல்லுங்கள். குருபனுடைய ஸ்லோகங்களை சொல்லுங்கள். ஓம் குருபரமா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபரமா தஸ்மைஸ்ரீ குருவே போற்றி, தேவ குருவே போற்றி, பிரகஸ்பதியை போற்றி, பொன்னாடனே போற்றி, குரு பகவானே போற்றி, விசானஸ்த குருவினை போற்றி, பொருட்டானஸ்த குருவினை போற்றி, புனப்பஸ்த குருவினை போற்றி, தனகாரனை போற்றி, புத்திரகாரகனை போற்றி, தேவகுருவே பிரகஸ்பதியை போற்றி, மீனராசி குருவினை போற்றி, தனுசு ராசி குருவினை போற்றி, கடகராசி உச்சமுடையவனை போற்றி, குருவே போற்றி அப்படின்னு குரு பகவான் நாமத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். சமஸ்கிருதத்தில் சொல்லுங்கள். மூல மந்திரத்தை சொல்லுங்கள். காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். எல்லா தெய்வத்தையும் கும்பிடுங்க. தீப தூபம் காட்டுங்க, பத்தி காட்டுங்க, சூடம் காட்டுங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் வைக்கலாம் அப்படின்னா, நெய்வேத்தியத்துக்கு வந்து கடலை பருப்பு வைக்கலாம். கடலை உருண்டை கூட 2 வாங்கி வச்சுக்கலாம். சரியா? முத நாளே வாங்கி வச்சுருங்க கடலை உருண்டை. ஏன்னா கடலையில் சுக்கிரன் இருக்கிறாரு, அதனால் கடலை உருண்டை 2 வாங்கி வச்சுக்கலாம். கடலை உருண்டை மிகச்சிறப்பு. சுக்கிரனும் குருவும் சேர்ந்தது தான் கடலை உருண்டை. ஸோ கடலை உருண்டை 2 வாங்கி வச்சுக்கிட்டு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை முடிங்க. கயிறை என்ன பண்ணணும்னா, அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிற்றுல வந்து 9 முடிச்சு போடணும். 9 முடிச்சு கொஞ்சம் எடை விட்டு எடை விட்டு போடணும். சரியா? ஒரு அரைஞ்சு அரைஞ்சு எடை விட்டு எடை விட்டு போடணும். முடிச்சு போடும்போது ஒவ்வொரு கிரகத்தை நினச்சி போடணும். சரியா? இப்போ வந்து ஒவ்வொரு முடிச்சுக்குமே ஒரு கிரகத்தோட ஆதிக்கம் இருக்குது. 9 முடிச்சு போடணும். சூரிய பகவானே போற்றி அப்படின்னு சொல்லணும். சூரிய பகவான் ராசிக்கு 5 குடையவன். ஸோ சூரிய பகவானே போற்றி அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு வேலையில் நல்ல ஒரு தொடர்பு இருக்கும். சொத்து பத்து பிரச்சனைகள் தீர்வாகும். ஆத்ம பலம் கிடைக்கும். ஆள் தைரியமாக இருப்பீங்க. தன்னம்பிக்கை வைராகத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ சூரியனை நினச்சி அந்த முடிச்சு போடுறதுனால ஆத்ம பலம் அதிகமாகும், வைராக்கம் தன்னம்பிக்கை அதிகமாகும், ஆயுள் பலம் கூடும். ஸோ அனைத்து விதமான சம்பத்துக்களும் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் உள்ள உறவு முறை நல்லாயிருக்கும். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உள்ள உறவு முறை நல்லாயிருக்கும். நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா ஒரு ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. பெண்ணாக இருந்தீங்கன்னா சில சக்தி வாய்ந்த மாதிரி இருப்பீங்க. ஸோ ஆண் பெண்ணுக்கு வந்து சூரியனுடைய சக்தி வந்து ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ சூரியனை நினச்சி அந்த மொதல் முடிச்சு போடும்போது சூரியனுடைய அந்த பலன்கள் அப்படியே கிடைக்கும். ராசிக்கு 5 குடைவன். ஸோ பஞ்சமாதிபதியோட அருள் அப்படியே கிடைக்கும். பஞ்சமஸ்தானம் வலுப்படும். பிள்ளைகளால் பேர் இருக்கும். உங்கள் பிள்ளைகளை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம், வேலைவாய்ப்பு, உத்தியோகம் எதுனாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லபடியாக முடியும். வீடியோ பொறுமையாக கேளுங்க. நான் ஒவ்வொரு முடிச்சுக்கும் கிரகத்துடைய பலன்களை சொல்லுவேன். வீடியோலேருந்து கொஞ்சம் கூட இருக்கலாம், ஆனால் அது முக்கியமான அமைப்பு.
நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். ஒரு மஞ்சள் கயிறு 9 முடிச்சு, அவ்வளோதான். சரியா? ஒரு மஞ்சள் கயிறு 9 முடிச்சில் உலகமே இருக்குது. சரியா? உலகத்தில் உள்ள அனைத்து பழங்களும் உங்கள் வீட்டிலேயே கிடைக்கும். எங்கேயும் போக வேண்டாம். இதை செய்யுங்க. வியாழக்கிழமை வர்ற வியாழக்கிழமை தான் செய்யணும் கிடையாது. மார்கழி 3ஆம் தேதி தான் செய்யணும் கிடையாது. எந்த வேலைக்கிழமை வேணாலும் செய்யலாம். காலையில் நான் சொன்ன டயத்தில் செய்யணும். ஒரு 4:30 மணிக்கு செஞ்சிடணும். 4 to 4:30க்குள்ளே குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் தீபத்தை ஏற்றி நான் சொன்ன அந்த நெய்வேத்தியத்தை வச்சு செஞ்சிருங்க. சூரியனை கும்பிட்றதுனால உங்களுக்கு 5ஆம் இடத்து சாத்தியப்படும். அதுபோக சூரியன் நீங்கள் வந்து இப்போ வந்து மேசராசியில் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், ரிஷப லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அருமையான பலன்களை கொடுப்பார். யார்? சூரிய பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். மேச லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்றத்தை கொடுப்பார், தொழிலை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு காரியத்தில் வந்து காசு பணத்தை கொடுப்பார், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஆயுள் பலத்தை கொடுப்பார், அனைத்து விதத்திலும் நல்ல பலன்களை கொடுப்பார். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், யோகத்தை கொடுப்பார். நான் லக்கணமாக பிரித்து சொல்கிறேன். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. சரியா? சில பேருக்கு பொறுமை இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் வந்து லக்கணத்துக்கு பதில் சொல்கிறேன். லக்கணத்துக்கு மேசராசியில் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சூரிய முடிச்சு போகிறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், இப்படி 9 முடிச்சுக்கும் சொல்லுவேன். முக்கியமாக பாருங்கள், ஒரு மஞ்சள் கயிறும் 9 முடிச்சும் உங்களை மாற்றும். சரியா நேயர்களே? ஸோ இந்த ரிஷப லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு குடும்பம் நல்லாயிருக்கும், தாய் வழி சிறப்பு நல்லாயிருக்கும், வீடு மனை வண்டி வாகன யோகம் நல்லாயிருக்கும், விவசாயம் நல்லபடியாக மாறும். அடுத்து வந்து இன்னொரு முடிச்சு போடுறீங்க. அடுத்த முடிச்சு ரெண்டாவது முடிச்சு. ரெண்டாவது முடிச்சு வந்து சந்திரனுக்கு ஓம் சந்திர பகவானே நமக அப்படின்னு சொல்லிட்டு சந்திர பகவான் மனசை நினச்சி போடுறீங்க. சந்திரன் ராசிக்கு வந்து 4 கூடையவன். சுகப்படுவீங்க, தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நோய் இல்லாமல் வாழ்வீங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்கிற மாதிரி நோய் இல்லாமல் வாழ்வீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ரெண்டாவது முடிச்சில் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்குது. மனதாலும் உடலாலும் நல்லா இருப்பீங்க, செயல் சிந்தனை நல்லாயிருக்கும். அதுபோக மேச லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், மகர லக்கணம், மீன லக்கணம், இந்த 8 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு, உடல்நலத்தை கொடுப்பாரு, விவசாய பலிதத்தை கொடுப்பாரு, வண்டி வாகன யோகத்தை கொடுப்பாரு. மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் காசு பணத்தை கொடுப்பாரு, பழக்க வழக்கத்தை கொடுப்பாரு, நல்லா சிரித்து பேசுவீங்க, நகைச்சுவையாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, முகத்தில் ஒரு தேதாச்சி இருக்கும், நல்ல விதமாக இருக்கும். கன்னியா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு லாபம் இருக்கும், தொழிலில் லாபம் இருக்கும், மூத்த சகோதரர்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நான் பலன்களை சுருக்கமாக தான் சொல்கிறேன், ஏன்னா 9 முடிச்சுக்கும் சொல்லணும். சரியா? கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மேசராசியில் ரெண்டாவது முடிச்சு சந்திரனுடைய அணுக்கிறதுனால நல்ல லாபம் இருக்கும், மூத்த சகோதரர்களில் ஏற்றம் இருக்கும், எல்லாத்திலும் ஒரு நல்ல லாபம் இருக்கும். சரியா? குறிப்பாக உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் நிறைய இருக்குது. காய்கறி கடை, உணவு டிஃபன் சென்டரு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அது சம்மந்தப்பட்டவங்க உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள், raw material, boiling food, fast food, restaurant எது வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துலா லக்கணத்துக்கு நல்ல தொழில் அமையும். மேசராசி துலா லக்கணத்தை பிறக்கிறது கொடுத்து வைக்க வேண்டும். ஸோ துலா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு அந்த ரெண்டாவது முடிச்சு போகிறதுனால சந்திரனுடைய அனுக்கிரகம் வந்து உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும். விருச்சிக லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு டாப் கியரில் போகும். சரியா? பூர்வ புண்ணிய சொத்து கிடைக்கும், தகப்பனுடைய நல்ல ஏற்றம் இருக்கும். இந்த பிறவியே நல்ல பிறவியாக மாறும். விருச்சிக லக்கணத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த சந்திரன் வந்து அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அடுத்து மகர லக்கணம், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்டேஷன், நண்பர்களால், அக்கம் பக்கம், சொந்த பந்தம் இவங்களால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. உங்கள் பிள்ளைகள் திருமணம், வேலைவாய்ப்பு, அவங்களோட படிப்பு நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளை வச்சு நல்லா மெனக்கிடுவீங்க. பிள்ளைகளால் நல்ல லாபம் இருக்கும். கடைசி வரைக்கும் பிள்ளைகளை உங்களை பாதுகாப்பாங்க. ஸோ ரெண்டாவது முடிச்சு போகிறதுனால இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்ல லாபமாக இருக்கும். சரியா? நான் அதையும் திருப்பி திருப்பி சொல்ல வரேன்னா, அந்த ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு கிரகத்தோட முடிச்சு ஒவ்வொரு லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் நீங்கள் பிறந்த லக்கணம் கண்டிப்பாக வரும். சரியா? ஏதோ ஒரு கிரகம் கொடுக்கும், அந்த கிரகத்தை நல்லா கும்பிடணும். நான் அதுக்காக தான் லக்கண ரீதியாக பிரித்து சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. லக்கணம்னானே என்னென்ன தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. லக்கணம் தெரியாமலே ராசி பலன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நிறைய பேர் அப்படி யூடியூப்பில் போட்டு மக்களை குழப்ப வச்சிருக்கானுங்க. நீங்கள் ராசி கேட்குறது, நட்சத்திரத்தை கேட்கறது முக்கியம் கிடையாது. லக்கணம் தான் முக்கியம். லக்கணம் தான் உயிர், ஆத்மா, ஜீவன். சரியா? லக்கணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது, வெறும் ஜடம்தான். சரியா? உயிர் அது என்னது, அதுக்கு எதுவுமே சொரணே கிடையாது. லக்கணம் தான் ஒரு மனிதனுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுக்குறது. ஸோ லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லக்கணம் தெரியாதவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பிறந்த தேதி, மாதம், வருடம், டைம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக லக்கணம் சொல்லுவேன். பிறந்த இடத்தையும் சொல்லணும். அடுத்து வந்து மூணாவது முடிச்சு. மூணாவது முடிச்சு வந்து செவ்வாய் பவனுக்காக, அங்கார பவனுக்காக ஓம் அங்கார பவனே நமக அப்படின்னு போடுங்க. மூணாவது முடிச்சு போடுறதுனால மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், துலா லக்கணம், தனுசு லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம். ஸோ செவ்வாய் வந்து நிறைய லக்கணத்துக்கு வருவார். மிதுன லக்கணம், கன்னி லக்கணம் தவிர மற்ற 10 லக்கணத்துக்குமே வந்து செவ்வாயோட தய்வு நல்லா இருக்கும். சரியா? ஸோ செவ்வாய் வந்து இருக்கிற கிரகத்திலே ரொம்ப பிக்கானவர். அவருக்கு தான் நிறைய தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம். அதனால் இந்த மூணாவது முடிச்சு செவ்வாய் பவனே நமக்கு சொல்லி போடும்போது இந்த 10 லக்கணத்தில் பிறந்தவங்க, அதாவது மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தை தவிர்த்து மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குலாம் செவ்வாய் நல்ல பலன்களை கொடுப்பாரு. மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு லக்கணாபதியே வருவார், நல்லா வாழ வைப்பார். சரியா? தூர இடத்துக்கு அனுப்பிவிடுவார். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும், திடீர் பண வரவு இருக்கும், தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நல்லா வாழுவீங்க. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், அயனசேன போகம் நல்லாயிருக்கும், தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும், வெளிநாட்டு வெளிமாநில சொத்துக்கள் கிடைக்கும். அடுத்து வந்து கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதியாக வருவார். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், வேலை வாய்ப்பை கொடுப்பார். வேலையில் லக்கு இருக்கும், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் வந்து பெரிய லெவல் கொடிக்கிட்டு பறப்பீங்க. சிம்ம லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி வருவார். தாய் தகப்பனோட ஆதரவு இருக்கும், வீடு மனை வண்டி வாகனம் அமையும், ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும், பப்ளிசிட்டி கிடைக்கும், அரசியலில் பெரிய லெவலுக்கு போவீங்க, நல்ல லெவல் ரீச் ஆவீங்க. அடுத்து வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு வந்து கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும், பணப்பழக்கம் இருக்கும், ஆல் ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க.
சரியா? நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இணக்கமாக இருப்பீங்க. எல்லாருக்கிட்டையும் இன்டகிரேஷனாக இருப்பீங்க. அடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து உத்தியோகம் நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் புள்ளியாக இருப்பீங்க. நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசு வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்து தனுசு லக்கணம். பிள்ளைகளால் நல்ல ஒரு பெருமை இருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும். அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். இடம் விட்டு இடம் மாறி போனாலுமே நல்ல யோகத்தோட அதிர்ஷ்டத்தோடு வாழ்வீங்க. அடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு தாய் தகப்பனோட ஆதரவு இருக்கும். சரியா? தாய் குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. பிதிர் சொத்துக்கள் கிடைக்கும். நல்ல லாபமாக இருக்கும். சகோதர வழியில் ஏற்றம் இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்க வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்துடன் கூடி வாழ்வீங்க. நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கும்பலக்கம். தொழிலில் ஒரு வேகம் இருக்கும். தொழில் வெற்றி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் வெற்றி இருக்கும். முனைப்பாக இருப்பீங்க. தொழிலை யாரும் உங்களுக்கு பீட் பண்ண முடியாது. ஸோ தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க மேசராசியில் கும்பலக்கணத்தை பிறந்தவங்க இந்த மூணாவது முடிச்சு போடும்போது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்தில் குடும்பத்தில் நல்ல காசு பணம் கிடைக்கும். சரியா? குடும்பத்தில் நல்லா காசு பணம் இருப்பீங்க. வட்டி கொடுத்து வாங்குவீங்க. பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கல் ஃபினான்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். மிக நல்லமாக பார்க்கப்படுகிறது. ஸோ மூணாவது முடிச்சு செவ்வாய் போன நினச்சி போடும்போது இந்த பலன்கள்லாம் கிடைக்கும். இதெல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த முடிச்சு போடணும். ஒன்றும் கிடையாது. முடிச்சு போட்டு கையில் தான் கட்ட போகிறீங்க. வலது கையில் தான் கட்டணும். ஆண்களும் சரி பெண்களும் சரி வலது கையில் தான் கட்டணும். 9 முடிச்சை போட்டுக்கிட்டு 9 கிரகத்தை சொல்லிட்டு போடணும். நான் அந்த முடிச்சு போடும்போது பலன்களையும் சொல்கிறேன். சரியா? லக்கண ரீதியாக சொல்கிறேன். இது அப்படியே நிற்கும். சரியா? இதை செஞ்சு பாருங்கள், சிறப்படைவீர்கள். அது பர்டிகுலராக குருதசை நடக்கிறவங்க இதை போட்டுக்கலாம். ஒன்றும் கிடையாது. மஞ்சக்கயிறை வாங்கி வீட்டில் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு அப்படியே சாமி நினச்சி போட்டிங்கன்னா அந்த பலன்கள் கிடைக்கும். 10 பைசா செலவு கிடையாது. மஞ்சள் கயிறு வாங்குறது மட்டும்தான் செலவு. மற்றதெல்லாம் உங்ககிட்டே இருக்குது. வீட்டில் மஞ்சள் இருக்குது, சந்தனம் இருக்குது. காலையில் எந்திக்க போகிறீங்க, பூஜை புனஸ்காரம் பண்ண போகிறீங்க. ரெண்டே ரெண்டு கடலை உருண்டை மட்டும் தான் வாங்க போகிறீங்க. அடுத்து நாலாவது முடிச்சு யாருக்கு சார்? புதனுக்கு. நாலாவது முடிச்சு வந்து புதனுக்கு. புதன் வந்து 3 6 கூடையவன் தான் ராசிக்கு. இருந்தாலும் புதன் வந்து மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், தனுசு லக்கணம், ரிஷப லக்கணம், சரியா, சிம்ம லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் மேசராசியில் புதன் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. இப்போ வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஓம் புதன் பகவானே நமக அப்படி சொல்லிட்டு போடணும். சரியா? இதுக்கு ஒரு ஸ்துதி இருக்குது, அதை நான் சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. இந்த கோளாறு பதிகத்தில் ஒரு துதி இருக்கும். சரியா? அந்த துதியை சொல்கிறேன். அந்த துதியை சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா அந்தந்த கிரகங்களுடைய பேரை சொல்லிட்டு சொல்லலாம். ஓம் புதன் பகவானே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலாவது முடிச்சு போடுறீங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், அடுத்து நாலாவது புதனுக்கு போடும்போது நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க, தேஜாஸாக இருப்பீங்க, தீர்க்காயோடு இருப்பீங்க, தாயன்பு கிடைக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், விவசாயம் பலிதமாகும், நல்ல விதமாக இருக்கும், தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும், சுகமடைவீங்க, நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னு நல்ல சுகமாக இருப்பீங்க. அடுத்து வந்து சிம்ம லக்கணம், லாபம் இருக்கும். சரியா? லாபம் இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், வட்டி கொடுத்து வாங்குவீங்க, ஃபினான்ஸ் பண்ணுவீங்க, பெரிய லெவலுக்கு ரீச் ஆவீங்க. ஸோ மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாலாவது முடிச்சு போகிறதுனால புதனுடைய ஆதிக்கம் அப்படியே பரிபூர்ணமாக கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, லாபம் இருக்கும், மூத்த சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். அடுத்து துலா லக்கணம். சரி, அடுத்து கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழிலில் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும், தொழில் நல்லா சைன் பண்ணுவீங்க, ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா நேயர்களே? தொழில் கம்ப்யூட்டர் தொழில் சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது, information technology, artificial science இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சாஸ்திரம், விஞ்ஞானம் இதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதுபோல் கல்வி அறக்கட்டளை, எஜுகேஷன் ட்ரஸ்ட் வச்சிருக்கவங்க, டியூட்டோரியல் காலேஜ் வச்சிருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாலாவது முடிச்சாலும் எப்படி இருக்கும்னா, துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பாக்கியம் கிடைக்கும். சரியா? பாக்கியம் கிடைக்கும். தூரதேச அமைப்பு இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் போகலாம், பிசினஸ் பண்ணலாம், ஏற்றுமதி இறக்குமதி வேலையெல்லாம் பண்ணி சிறப்பாக அடையலாம். அடுத்து வந்து தனுசு லக்கணம், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணலாம், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ தொழில், வர்த்தகம், ட்ரேடிங் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு உத்தியோகம் நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் நல்ல லாபம் இருக்கும். இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, போஸ்டிங்கு, ட்ரான்ஸ்ஃபரு எல்லாமே நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்பா வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கும்பலக்கணம் சூப்பராக இருக்கும். மேசராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் நல்ல பலன்களை கொடுப்பாரு நாலாவது முடிச்சு போடும்போது. ஸோ அந்த நாலாவது முடிச்சு போடும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை புதன் கொடுப்பாரு. சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். பாக்கியம் கிடைக்கும். கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நேர்களை ஆயுள் தீர்க்கம் இருக்கும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் சொன்ன மாதிரி நல்லபடியாக வாழ்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மீன லக்கணம், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். தாய் அன்பு இருக்கும். குடும்பத்தில் தாயும் தாரமும் நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா உங்கள் மாமனாரும் மாமியார் நீங்களும் நல்லா இருப்பீங்க. குடும்ப உறவு மேம்படும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாக இருக்குது. சரி சார், அடுத்து ஐந்தாவது முடிச்சு குரு பகவானுக்கு. குரு மேசராசிக்கு ரொம்ப வேண்டியவர். சரியா நேயர்களே, மேசராசிக்கு ரொம்ப வேண்டியவர். பொதுவாக குரு பகவான் வந்து எல்லா லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. சரியா? குரு வந்து எந்த கிரகத்துக்கு எந்த லக்கணத்துக்குமே கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. ஆனால் ரிஷப லக்கணம் துலா லக்கணத்துக்கு வந்து அந்த பலன்களை கொடுக்க மாட்டார். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொடுப்பாரு. அதனால் ரிஷப லக்கணம் துலா லக்கணம் பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த மஞ்சக்கயிறு கட்டியே ஆகணும் மேசராசியில். ஏன்னா அவங்களுக்கு தான் குரு வந்து கெடுதல் பண்ணுவார். இப்போ இந்த குரு திசை நடக்கும். மேசராசி குரு திசை நடக்கிறவங்களுக்கு இந்த ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம் இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு மாரக ஸ்தானத்தில் இருந்தார்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். 2, 3, 7, 8, 12 இருந்தார்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அவங்க கண்டிப்பாக இந்த மஞ்சக்கயிறு கட்டணும். குரு திசை நடக்கிறவங்க இந்த 6 லக்கணத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக கட்டியே ஆக வேண்டும். சரியா? குரு திசை நடக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான், மற்றவங்களுக்கு இல்லை. குரு திசை நடக்கும் மேசராசியில் குறிப்பிட்ட வயசில் இப்போ குரு திசை நடக்கும். அவங்களாம் கண்டிப்பாக இந்த மஞ்சக்கயிறை வந்து கட்டியே ஆக வேண்டும். அது குறிப்பிட்ட இந்த 6 லக்கணத்தில் சேர்ந்த பிறந்தவர்கள். குருக்கு குரு பகவானே நமக, தேவகுருவே நமக அப்படி சொல்லிட்டு முடிச்ச போடுங்க. மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குருவுக்கு சொல்லும்போது புத்திரம் நல்லாயிருக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் நல்லாயிருக்கும், புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும், பிள்ளைகளால் பெருமை இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், ஒரு தெய்வீக அருள் இருக்கும். எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே அதை நல்லபடியாக கொடுப்பாரு குரு வந்து. குறிப்பாக மேச லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னியா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குலாம் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. சரியா? மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. தகப்பனுடைய ஏற்றத்தை கொடுப்பாரு. பிள்ளைகளால் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளிமாநில தொடர்பை கொடுப்பாரு. மிதுன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சேர்ந்து நல்லபடியாக கொடுப்பாரு. தொழிலில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு. கடக லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? உத்தியோகத்தில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு. சிம்ம லக்கணத்துக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து சொன்ன மாதிரி குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய பலன்கள் நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு. தூரதேச அமைப்பில் கொடுப்பாரு. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. கன்னியா லக்கணத்துக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தையை கொடுப்பாரு. தொழிலில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு.
தாய் வழி சிறப்பாக கொடுப்பார். தாய் வழி நல்லாயிருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதியாக வருவார். குடும்பத்தில் நல்ல பலன்களை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஸோ விருச்சிக லக்கணத்துக்கு வந்து குரு ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? விருச்சிக லக்கணத்துக்கும் அவர் வந்து சிம்ம லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் மேசராசியில் குரு. அடுத்து வந்து தனுஷு லக்கணம், தனுஷு லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? சுகப்படுவீர்கள், தேகாரோக்கியம் நல்லா இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? யோகம் பல விதத்திலும் கூடும். அடுத்து கும்பலக்கணம், கும்பலக்கணத்துக்கு வருமானம் நல்லாயிருக்கும். சரியா? பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லாயிருக்கும், லாபம் இருக்கும், வருமானத்தில் நல்ல லாபம் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மீன லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். மீன லக்கணத்துக்கு தொழிலில் நல்ல பலன்களை கொடுப்பார். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்பையும் கொடுப்பார், அது நல்ல காசு பணத்தையும் கொடுப்பார். ஸோ அஞ்சாவது முடிச்சு குரு பகவானுக்கு போடுறீங்க. அடுத்து ஆறாவது வந்து சுக்கிரனுக்கு. சுக்கிரன் வந்து மேச ராசிக்கு ரொம்ப வேண்டியவர், 2 7 கூடியவன், தன குடும்ப சாக்க சாணாதிபதி, கலசர சாணாதிபதி. இருப்பினும் சுக்கிரன் வந்து எல்லா லக்கணத்துக்குமே நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? சுக்கிரனும் குருவும் ஈக்குவல் தான். ஸோ சுக்கிரனும் வந்து எல்லா லக்கணத்துக்கும் நல்ல பலன் கொடுக்கறனால நீ சுக்கிரன் பகவானே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிச்ச போடுங்க, ஆறாவது முடிச்ச. இருப்பினும் தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து அட்டமாதிபதி வருவார். ஓரளவு தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக கண்டிப்பாக போடணும். சுக்கிர திசை உங்களுக்கு நடக்கும். வயதானவர்களுக்கு சுக்கிர திசையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? சுக்கிர திசை தனுசு ராசிக்கு வந்து கொஞ்சம் வயசில் வந்துட்டு போயிடும். அசுபதி பரணிக்கெல்லாம் கொஞ்சம் வயசில் வந்துட்டு போயிடும். உத்திராடத்துக்கெல்லாம் வரப்போகிறது, கிருத்திகைக்கு வரப்போகிறது கிடையாது. அதனால் தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக சுக்கிர முடிச்ச போட்டாகணும். சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பார். ஒவ்வொரு லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுப்பார். சரியா? சுக்கிரன் வந்து எல்லா லக்கணத்துக்குமே வந்து கலசரக்காரன் இருக்கிறனால கணவன் மனை உறவை கொடுப்பார். சொகுசு வாழைக்கு சொந்தக்காரன். ஸோ அதனால் வீடு, மனை, வண்டி, வாகனம், காரு, பங்களா, பைக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. நல்ல ஒரு கலரசினை கொடுப்பாரு. கலை சம்மந்தப்பட்ட தொடர்பை கொடுப்பாரு. எல்லாத்துலேயும் நல்லா இருப்பீங்க. சரியா? கலை சம்மந்தப்பட்ட தொழிலில் நல்ல ஒரு வெற்றி வாகை சூடுவீங்க. நல்ல விதமாக பண்ணுவார். ஸோ சுக்கிரன் முடிச்சு வந்து உங்களுக்கு வந்து நல்ல சுகத்தை கொடுக்கும், சொகுசு வாழ்க்கையை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள இணக்கத்தை கொடுக்கும், கலசர தோஷத்தை போக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த சுக்கிரன் முடிச்சு ஆறாவது முடிச்ச போடும்போது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஏழாவது முடிச்ச ஆயிலுக்கு சனி பகவானுக்கு. சரியா? சனி பகவான் எல்லா லக்னத்துக்கும் நல்ல பலன்கள் கொடுப்பார். ஏன்னா ஆயில் காரகன். ஒரு மனிதனுக்கு ஆயில் இருக்கணும். ஆயிலை கொடுக்குறவர் அவர் தான். அதனால மேசராசியில் எல்லா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் எல்லா பலன்களும் கொடுப்பாரு. இருப்பினும் கடக லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக போட்டாகணும். கடக லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அட்டமாதிபதி வருவார், ரணருண ரோக சனாதிபதியாக வருவார். 6 8 கூடையவன வரதுனால கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. இருப்பினும் கடக லக்கணம் சிம்ம லக்கணத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக சனி மகா திசை நடக்கும்போது இந்த மஞ்சக்கயிறு கட்டிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். சனி மகா திசை வயசானவர்கள் நடக்கும். சரி, அவங்களாம் இந்த மஞ்சக்கயிறு கட்டிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். சனி பகவான் வந்து குறிப்பாக மேசராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம் இந்த லக்கணத்துக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பார் தனது தசையில். மிதுன லக்கணம் தனுசு லக்கணத்துக்கு நிபந்தனைக்குட்பட்ட பலன்களை கொடுப்பார். கடக, சிம்மம், விருச்சிகம், மேசத்துக்கு அந்த அளவு பலன்களை கொடுக்க மாட்டார்.
அடுத்து வந்து ஏழாவது முடிச்சு சனி பகவானை நினச்சி போடுறீங்க. ஓம் சனீஸ்வர பகவானே நமகன்னு சொல்லி போடுறீங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு முடிச்சுக்குமே ஒவ்வொரு கிரகத்துடைய நாமத்தை சொல்லிட்டு போடணும். அந்த கிரகம் வந்து உங்கள் ராசிக்கு எந்த லக்கணத்துக்கு எது விதமான பலன்களை கொடுக்குங்கிறத சுருக்கமாக தான் சொல்கிறேன். நிறைய சொல்லலாம், வீடியோ லென்த் அதிகமாயிரும், உங்களுக்கு கேட்க பொறுமை இருக்காது. அதனால் நான் ஒரு திட்டமாக தான் சொல்கிறேன். சரியா? திட்டம் போட்டு வட்டம் போட்டு வளமாக வாழ்வோம், அந்த எண்ணத்தின்படி தான் நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொரு கிரகத்துமே உங்களுக்கு ஒவ்வொரு கிரகமுமே உங்களுக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். சரியா? அதனால் 9 முடிச்சு நமக்கு தேவை. அடுத்து வந்து எட்டாவது முடிச்சு ராகு பகவானுக்கு. ராகு பகவான் இப்போ ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார், பிரச்சனை இல்லை. ராகு திசை நடக்கிறோம் இப்போதைக்கு, ராகு திசை நடக்கும் கண்டிப்பாக. மேச ராசியில் ஒரு குறிப்பிட்ட வயதில், மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு ராகு திசை நடக்கும். அதனால் ராகு திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக போடுங்க. குறிப்பாக மேச ராசியில் கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு நல்லது செய்ய மாட்டார். சரியா? இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு நல்லது செய்ய மாட்டார். அவங்களாம் கண்டிப்பாக போட்டே ஆகணும். இந்த முடிச்சு, இந்த ஏழாவது முடிச்சு, எட்டாவது முடிச்ச போட்டே ஆகணும். அடுத்து தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த அளவு சிறப்பான பலன்களை கொடுக்க மாட்டார். துலாம், ரிஷபம், மிதுனம், கன்னி, மகர, கும்பம் இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகு வந்து கட்டத்தில் வந்து மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராகு திசை நல்லாயிருக்கும். ஸோ what ever maybe நீங்கள் வந்து எட்டாவது முடிச்சு ஓம் ராகு பகவானே நமகன்னு எட்டாவது முடிச்ச பிடிச்சிங்களா, எட்டாவது முடிச்ச போட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். ராகு வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு வழியாக கொடுப்பார். உங்கள் ஜனன ஜாதக கட்டத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீடு வந்து லக்கண ரீதியாக எந்த ஆதிபத்தியத்துக்கு வருதோ அந்த ஆதிபத்தியத்தின் வழியாக அவருடைய பலன்களை கொடுப்பார். ராகு திசைக்கு பலன்களை சொல்லணும்னா ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும், புது வழியில் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பெரிய மேஜிக்கெலாம் பண்ணுவார். தான் இருக்கிற இடம், தன்னோட சேர்ந்த கிரகம், தன்னை பார்த்த கிரகம், தனக்கு சாரம் கொடுத்த கிரகம், இப்படி பலதரப்பட்ட வழியில் பலன்களை கொடுப்பார். ராகு இப்படி தான் பலன்களை கொடுப்பாருன்னு ஒரு வழியில் யாராலும் சொல்ல முடியாது. அப்படி யாரும் சொல்கிறான்னா அவன் புருடா விட்றான்னு அர்த்தம், கதை சொல்கிறான்னு அர்த்தம். ராகுக்கு வந்து பலன்கள் சொல்லவே முடியாது, ரொம்ப கஷ்டம். கால்குலேஷன் பண்ணி அதை அப்சர்வேஷன் பண்ணி ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். சரியா? கடலில் பெருங்காயத்தை போட்டு தேடுற மாதிரி தான், வைக்க பொருளை ஊசியை போட்டு தேடுற மாதிரி தான் ராகுக்கு பலன்களை சொல்கிறது. ஏன்னா அது சர்ப்பம், தலைனா வாழை காட்டும், வாழைனா தலையை காட்டும். அதனால் ராகு திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மேச ராசியில் பிறந்தவங்க டைம் சரியில்லைன்னா ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதுக்குண்டான வழிபாடு பண்ணுங்கள். இருப்பினும் இந்த மஞ்சக்கயிறை எட்டாவது முடிச்சு ராகுவை நினச்சி கட்டினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஒன்பதாவது முடிச்சு, கடைசி முடிச்சு கேதுவுக்கு. கேது வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார், அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறார் இப்போ கோச்சாரத்தில். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை, பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் இருக்கும், பிள்ளைகளுக்கு முடியாமல் போகலாம், பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவலைப்பட்டிருப்பீங்க. இனிமேல் அதெல்லாம் சரியாக போயிடும். சரியா? அதனால் நீங்கள் வந்து கேது பகவானை நமக்கு நினச்சிட்டு ஒன்பதாவது முடிச்சு போடுங்க. பொதுவாக கேது பகவான் வந்து மேசராசியில் வந்து கும்ப லக்கணம், கன்னியா லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், மகர லக்கணம் இந்த 5 லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? கேது திசை உங்களுக்கு கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சிடும். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் கேது திசை வரும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கேது திசை வராது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது திசை வந்து ரொம்ப வயசான காலத்தில் தான் வரும். ஸோ கேது திசை வந்து உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. அசுபதி நட்சத்திரத்தில் கொஞ்சம் வயசில் முடிஞ்சு போயிடும். அதனால் தசை வரப்போகிறது கிடையாது. ஆனால் புத்தியில் வேலை செய்யும். சரியா? புத்தியில் வேலை செய்யும். ராகு திசை சனி திசையில் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். செவ்வாய் திசையிலும் கொடூரமாக தான் இருக்கும். செவ்வாய் திசை கேது புத்தி, ராகு திசை கேது புத்தி, சனி திசை கேது புத்தி நல்லா இருக்காது. ஸோ கேது பகவான் அருளை பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒன்பதாவது முடிச்ச ஓம் விக்னேஸ்வர நமக அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. ஸோ 9 முடிச்சா போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு. எல்லா கிரகங்களுடைய அனுகூலமும் கிடைக்கும். அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் சரியில்லாமல் இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த மஞ்சள் கயிறு ஒரு தெய்வாம்சம் புரிந்த கயிறு. ஒரு மஞ்சள் கயிறு வந்து ஒரு மந்திர கயிறு. அந்த மந்திர கயிறை கையில் கட்டுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். 9 முடிச்சோடு இருக்கும். கொஞ்சம் நீளமாக வாங்கிக்கோங்க. சரியா? கொஞ்சம் நீளமாக வாங்கிக்கோங்க. ஒரு முழத்துக்கு மேலே வாங்கிக்கோங்க. ஒரு முழத்துக்கு வாங்கினா தான் அதை வந்து ரெட்டையாக போட்டு முடிச்சு போட்டு வரும்போது சரியாக வரும். நீங்கள் ரெட்டையாக போட்டாலும் சரி, ஒத்தையாக போட்டாலும் சரி, முடிச்சு கரெக்டாக போடணும். 9 முடிச்சு போடணும். சரியா? 9 முடிச்சு பிரிஞ்சு போயிடக்கூடாது. சரியா? நூலை வந்து நல்லா முனையில் நல்லா கொஞ்சம் இது பண்ணிக்கணும். சரியா? நூலை வந்து முனையில் வந்து நல்லா கொஞ்சம் திக்காக வச்சுக்கணும். இல்லைன்னா நூல் பிரிய ஆரம்பிச்சிடும். சரியா? முனையில் கூட 2 முடிச்சு போட்டுக்கலாம். இந்த ரெண்டு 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 ரெண்டில் கூட ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கடுத்து 9 முடிச்சு போட்டுக்கலாம். அப்படி பார்த்தா 11 முடிச்சு வந்துடும். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு 9 முடிச்சு தான் முக்கியம். நூல் பிரியாமல் இருக்கிறதுக்கு முடிச்சு போட்டுக்கலாம். சரியா? இல்லைன்னா நூல் பிரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் கையில் எப்பயும் கட்டிக்கலாம். வாய்ப்பு வசதி இருந்துச்சுன்னா 40 நாள் கழித்து, இல்லைன்னா 48 நாள் கழித்து ஒரு தடவை மாற்றிக்கலாம். சரியா? அதுவாக பிரிஞ்சிச்சுன்னா மாற்றிடுங்க. பிரியாமல் அப்படியே கிடக்கு, கலர் மட்டும்தான் ஃபேடாகுது, ஆனால் அப்படியே இருக்குது அப்படின்னா விட்டுருங்க. நூல் பிரியுது சார், திரி பிரியுது அப்படின்னா அதை வந்து ஒரு பிரியிறம்போது ஒரு வியாழக்கிழமை இதே மாதிரி மறுபடியும் செய்யணும். அவ்வளோதான். மஞ்சக்கரை வாங்கிட்டு வியாழக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நான் சொன்னபடி செய்யணும். ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை சொல்லணும். இதில் நீங்கள் செய்கிற வேலை ஈஸி. நான் பலன்களை சொன்னதுனால தான் வீடியோவில் இருந்து அதிகமாக இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இதை செய்யுங்க. ஸோ இந்த கயிறு கட்டுறதுனால உங்களுக்கு சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். தலைமுறை தாண்டி பலன்கள் கிடைக்கும். சரியா? நவக்கரங்களோட அனுக்கிரகம் கிடைக்கும். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, கிரக தோசை எது இருந்தாலும் சரி, இந்த முடிச்சுகளை அடுத்துமே சரியாக்கிறோம். சரியா நேர்களே? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. கயிறை யாரை வச்சு கட்டணும் சார்னா மனைவி வச்சு கட்ட சொல்லலாம். வீட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்களை வச்சு கட்ட சொல்லலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராச்சும் கட்டலாம். ஆண்னா பெண்ணு கட்டலாம், பெண்ணுனா ஆண் கட்டலாம். உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் யார் வேணாலும் கட்டலாம். சரியா? இதுக்கு யாருன்னு இன்னார் தான் கட்டணும் கிடையாது. குடும்ப உறுப்பினர்கள் கட்டலாம். ஏன்னா அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் தான் செய்கிறோம் இதை. அதனால் கோயிலுக்கு போக போகிறது கிடையாது. வீட்டில் செய்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்களே இதை கட்டலாம். இதை செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே.